எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் தன்னை தானே குறை சொல்வது, அதாவது self criticism அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். சில பேர் தேவையில்லாம தன்னோட திறன்களை தானாவே வந்து ரொம்ப ரொம்ப இறக்கி பேசுவாங்க. தனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்ற மாதிரி ஒதுங்கி போவாங்க. இந்த மாதிரி ஏன் நடந்துக்கிறாங்க, என்ன ப்ராப்ளத்தால அந்த மாதிரி தன்னையே அவங்க குறை சொல்லிக்கிறாங்க, இதை எப்படி வந்துட்டு டேக்கிள் பண்ணிட்டு வர்றது, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தன்னையே குறை சொல்வது, அதாவது self criticism. இது வந்து பாத்தீங்கன்னா மன நலத்துக்கும் நம்பிக்கைக்கும் உறவுகளுக்கும் ஏகப்பட்ட பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். தன்னை தானே குறை சொல்றதால வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மனநலத்துக்கு மட்டும் இல்லைங்க, தன்னை சுத்தி இருக்கிற உறவுகளுக்குமே அது பாதிப்பை ஏற்படுத்தும். இவங்கெல்லாம் ஏன் தன்னை தானே இறக்கி பேசிக்கிறாங்க, அவ்வளவு அளவு டேலண்ட் இல்லாமையா இருக்காங்க, திறமை இல்லாதவங்க தான் இப்படி பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. திறமை இருக்கிறவங்களும் தன்னையே குறை சொல்லிக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன மெயின் ரீசன் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதல் ரீசன், குழந்தை பருவத்திலேயே அவங்க ஏற்பட்ட அனுபவங்கள். சில டைம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா சரியாவே இருந்திருக்காதுங்க. ஃபுல்லுமே எல்லாருமே அவங்கள குறை சொல்லி திட்டிட்டு இருந்திருப்பாங்க. இல்லாட்டினா எந்த விஷயம் செஞ்சாலுமே இவங்க திருத்தமா செய்யல அப்படின்னு விமர்சனத்தை வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெற்றோர் மூலியமாகவோ இல்ல தன்னை சுத்தி இருக்கிற சொந்தங்கள் மூலமாகவோ இல்ல ஆசிரியர்கள் மூலமாகவோ அதிகமான நெகட்டிவ் விமர்சனங்கள் எழுந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தை தன்னை தானே குறை சொல்றதுக்கு காரணங்கள் அதிகமா இருக்குங்க. ரெண்டாவது விஷயம், சமூக ஒப்பீடு. இந்த சமூக ஒப்பீடு அப்படின்றது நம்மளோட காலத்திலயும் சரி இப்பயும் சரி நிறைய இருக்குங்க. நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரே விஷயம் கம்பாரிசன். ஒரு ஆபீஸ்ல போனாலும் ப்ரீவியஸ்ல இருந்த ஸ்டாஃபோட கம்பேர் பண்றது, கூட இருக்க கொலீகோட கம்பேர் பண்றது, இல்ல ஸ்கூல்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா தன்னை போலயே ஒன்னா ஜாயின் பண்ண பசங்களோட கம்பேர் பண்றது, தன்னோட தெருவுல இருக்கிற பசங்களோட கம்பேர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சோசியலா நம்ம கம்பாரிசன் அப்படின்னு பண்றதை ரெகுலராகவே பண்ணிட்டு இருக்கோங்க. எப்ப வந்து நீங்க கம்பாரிசன் பண்றீங்களோ அப்பயே உங்க பசங்களோட திறன் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிட்டே வந்துடும். ஒரு விதத்துல உங்க குழந்தை நல்லா படிக்கிற குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா கம்பாரிசன் பண்ணும்போது சில டைம் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தாது. அதுவே உங்க குழந்தை கொஞ்சம் தாழ்வாகவும் நீங்க கம்பேர் பண்ணக்கூடிய குழந்தை கொஞ்சம் நல்ல லெவல்லையும் படிக்குது அப்படின்னா அப்பதாங்க பிரச்சனையே உருவாகும். சோ இந்த சமூக ஒப்பீடு பண்றது குழந்தைய ரொம்ப பாதிக்கும். இதுதான் இப்படிப்பட்ட குழந்தைகள் தான் தன்னை தானே குறைச்சி பேசிக்கொள்ளும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தன்னோட சமூக ஊடகத்துல மத்தவங்களோட வாழ்க்கையை பார்த்து பார்த்து நம்மளோட வாழ்க்கை இந்த மாதிரி நல்லபடியா இல்லையே, நம்ம வீடு இப்படி இல்லையே, நம்ம கிட்ட ஒரு நல்ல பைக் இல்லையே, நம்ம கிட்ட நல்ல கார் இல்லையேன்னு இப்படி தன்னை தானே கம்பேர் பண்ணிக்கிட்டு தன்னை வந்து ரொம்ப இறக்கி பேசிக்கொள்றவங்களும் இருக்காங்க. இதுவும் வந்து முக்கியமான காரணம்.
மூணாவது காரணம் மன அழுத்தம் மற்றும் மனசோர்வு. இது வந்து சாதாரணமா யாருக்கு இருக்கும் அப்படின்னா மனநல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் இருக்கும். ஆனா எப்ப தன்னைத்தானே அவங்க குறைச்சு பேசிக்கிறாங்களோ, தன்னோட தன்னம்பிக்கையே குறைச்சு மதிப்பிடுறாங்களோ, இந்த மாதிரி குறை சொல்லவே அவங்க பழகிட்டாங்க அப்படின்னா மனசோர்வு அப்படின்றது வர ஆரம்பிக்குங்க. எப்ப மனசோர்வு வருதோ அப்ப அடுத்த ஸ்டெப் மன அழுத்தமும் எட்டி பார்க்க ஆரம்பிக்கும். செஞ்சதுல விஷயத்துல ஏதாவது தவறுகள் இருந்தாலோ, தோல்விகள்ல முடிஞ்சாலோ, யதார்த்தத்தை விட அதிகமா தங்க மேலதான் பிரச்சனை, தன்னாலதான் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு தன்னோட மேலேயே எல்லா குற்றத்தையும் சுமத்திக்கிறது. இது உங்களுக்கு மனசோர்வு மட்டும் இல்லைங்க, மன அழுத்தத்திலையும் கொண்டு போய் விட்டுரும். நாலாவது விஷயம் பர்ஃபெக்ஷனிசம். அதாவது எப்பயுமே எந்த விஷயமுமே தெளிவா தான் இருக்கணும், கிளீனா தான் செய்யணும், ஒரு டஸ்ட் கூட இருக்கக்கூடாது கிளீன் பண்ணும்போது, இப்படி எல்லாமே சுத்தமா இருக்கணும், பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு இல்லாமயே செய்யணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய குணம். யாருமே பாத்தீங்கன்னா தப்பு இல்லாம அதிகமா செய்ய முடியாதுங்க. அவங்களுக்கு பை பிராக்டிஸால தான் சின்ன சின்ன தப்பெல்லாம் அவங்க திருத்தி திருத்தி அது அப்புறம் பாத்தீங்கன்னா பர்ஃபெக்ஷனா செய்ய வருவாங்க. ஆனா எடுத்த உடனே நீங்க பர்ஃபெக்ஷனை எதிர்பார்த்துட்டு நீங்க உங்களையே நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, என்னால சரியா பண்ண முடியல, என்னால கரெக்ட் டைம்க்கு சமைக்க முடியல, என்னால சுவையா சமைக்க முடியல, என்னால ஆபீஸ்க்கு டைம்க்கு போக முடியல அப்படின்னு தன்னைத்தானே வந்துட்டு நெகட்டிவா நீங்க விமர்சிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான மன பிரச்சனைகளும் உருவாகும். அஞ்சாவது விஷயம் கடந்த காலத்துல நடந்த அனுபவத்தோட தாக்கம். பாசிட்டிவ் அனுபவமா இருந்தா பரவாயில்லைங்க, நம்ம அதை டேக்கிள் பண்ணிட்டு அழகா ஜம்ப் பண்ணிட்டு போயிடலாம். இதுவே நெகட்டிவ் அனுபவமா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தோல்விகள், இல்ல உறவு முறைகள், இல்லாட்டினா இந்த உறவு முறிவுகள் இல்லாத டைம்ல வேலை இழப்பு போன்ற அனுபவங்கள், இதெல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொண்டு வரும்னா ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு ஃபீலிங் கொண்டு வரும். நான் இதுக்கு தகுதியானவன் கிடையாது இந்த வேலைக்கு, அதனாலதான் எனக்கு வேலை கிடைக்கல, இல்ல அதனாலதான் எனக்கு வேலை போயிடுச்சு, இல்ல என் காசு வந்து தொலைஞ்சு போனதுக்கு நான் வந்து பத்திரமா வைக்காததுதான் காரணம் அப்படின்னு தன்னைத்தானேயே வந்துட்டு உருவகப்படுத்தி பேசிக்கிறது. இப்படி எல்லாத்துலயுமே தன்னையே தாக்கி பேசிக்கிறதும் மெயினான ரீசன். ஆறாவது பயமும் குற்ற உணர்வும். செஞ்சது எல்லாமே என் தப்பு தான், இந்த தப்பால எனக்கு என்ன நடக்க போதோ, அடுத்தது என்ன நடந்துருமோ, இதெல்லாம் என்னோட லைஃபே பாதிக்குமே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கில்ட்டியா ஃபீல் பண்றது. இந்த கில்ட்டியா மட்டும் ஃபீல் பண்றது இல்லைங்க, தன்னை தானே குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எப்ப பேசினாலும். இந்த மாதிரி பேசுறதும் ஆனா நோய்க்கு அறிகுறியா போகும். சோ தன்னை தானே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத எப்படிதான் குறைக்கிறது, எப்படி அவங்கள நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணாம பரவாயில்ல அதுல இருந்து நம்ம மீண்டு வர முடியும், தோல்வியில இருந்து தோண்டு போகாம ஏஞ்சுவாங்கன்னு சொல்லிட்டு எப்படி நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறது இல்ல ஆறுதல் படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தன்னைத்தானே ஒருத்தர் குறை சொல்லிக்கிறாங்க அப்படின்னா அவங்க தானாவே அதை ரியலைஸ் பண்ணணுங்க. மத்தவங்களால வந்து அதை குணப்படுத்த முடியாது, தானாவே உணர்ந்து பண்ணா மட்டும்தான் உண்டு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, யாரு குறை சொல்ற பழக்கத்தோட இருக்காங்களோ அவங்க தானாவே தனக்குள்ளேயே பேசிக்கணுங்க, மென்மையா பேசிக்கணும். ஒரு பொருளை நீங்க தொலைச்சிட்டீங்க அப்படின்னா கவலைப்படாத, இது உன்னோட கேர்லெஸ் மட்டும் கிடையாது, நெக்ஸ்ட் டைம் கவனமா இருந்துக்கோ, அடுத்தது நல்லா பண்ணலாம் அப்படின்னு தனக்கு தானே மென்மையா பேசிக்கணும்.
சின்ன சின்ன விஷயம் நீங்க அழகா பண்ணீங்கனாலும் இந்த மாதிரி யாருமே நல்லா பண்ணிருக்க மாட்டாங்க, இவ்வளவு அழகா இன்னைக்கு நீ பண்ணிட்ட, இல்ல இவ்வளவு சீக்கிரம் நீ கிளம்பி இன்னைக்கு கரெக்டான டைம்க்கு ஆபீஸ்க்கு வந்துட்ட அப்படின்னு சின்ன சின்ன பாராட்டுகளையும் சாதனைகளையும் உங்களுக்குள்ளேயே பாராட்டிக்கணும். மூணாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா அந்த தவறுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சுட்டிக்காம, இந்த தவறால நமக்கு என்ன படிப்பு இன்னைக்கு நடக்க போகுது, இதனால நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்றத மட்டும் எடுத்துக்கணும். இதே சேம் டைம் இந்த விஷயம் எல்லாமே நான் எவ்வளவுதான் பண்ணாலும் என்னால குறை சொல்லாம இருக்க முடியல, இப்படிதான் நான் இருக்கிறேன் அப்படின்னா மன அழுத்தமும் அதிகமா இருக்கு, ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, எனக்கு திரும்ப திரும்ப அதே நினைப்பு வந்து எனக்கு கஷ்டப்படுத்துது, தூக்கம் வரல அப்படின்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க ஒரு கவுன்சிலர்கிட்ட போலாங்க. இல்லாட்டினா ஒரு சைக்காலஜிஸ்ட போயிட்டு இந்த மாதிரி விஷயத்தால எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது, இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு நீங்க ஜஸ்ட் ஒரு அட்வைஸ் எடுத்துக்கலாம். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, சின்ன விஷயத்திலேயே நீங்க வந்துட்டு ஒரு சைக்காலஜிஸ்ட காட்டும் போது பாத்தீங்கன்னா உங்களோட தீவிரம் வந்து எந்த அளவுன்றதை அவங்க ஈஸியா கவனிக்க முடியும். அதுக்கு ஏத்த மாதிரி உங்களை அந்த விஷயத்துல இருந்து மீண்டு கொண்டு வர முடியும். ஆனா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் மனநலத்தை பாதிக்குமா, இதெல்லாம் எல்லாருக்கும் பொதுவானது தானே அப்படின்னு நீங்க இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு அந்த பிரச்சனை அதிகமாகி மன அழுத்தத்தையும் தாழ்வு மனப்பான்மையும் உங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி போயிடும். இந்த தன்னம்பிக்கையை உருவாக்குறதுக்கு என்ன என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு 3 விஷயம் ஆல்ரெடி சொன்னோம், எப்படி எப்படி பண்றது அப்படின்னு. இது இல்லாம முக்கியமா நம்ம செய்யக்கூடிய விஷயம் செல்ஃப் கம்பேஷன். அப்படின்னா என்னன்னா, நம்ம நாளே குறை சொல்லாம என்னோட தவறுகள், என்னோட குறைகள் என்ன, என்னோட சிரமங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு, நான் காலையில 6 மணிக்கு வச்சுட்டேன் அப்படின்னா கரெக்டான டைம்ல ஏஞ்சி ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்னா அப்ப நான் இன்னைக்கு எல்லா வேலையும் சரியா செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களையே நீங்க புரிஞ்சுக்கிட்டு அனுபவிக்கணுங்க. இதுக்கு பண்றது பேரு தான் செல்ஃப் கம்பேஷன். தன்னை தானே அதிகமா வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிற மாதிரி பேசிக்கிறது, மத்தவங்கள்ட்ட கருணையோட இருக்கிறது, ஈவன் உங்க கொலீக் ஏதாவது தப்பு பண்ணாலும் அதை வந்து லைட்டா வந்து அவங்களுக்கு சுட்டி காட்டுறது, குழந்தைகள் தப்பு பண்ணாலும் கோவப்படாம இந்த மாதிரி பண்ணினா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், இது உனக்கு தவறான விஷயம், அதனால நீ இதை செய்யாத அப்படின்னு நீங்க உணர்ற மாதிரி சொல்லி கொடுக்கணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட உணர்வுகளை நீங்க மதிக்க கத்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க நடந்துக்கணும், நிதானமா இருக்கணும் உங்க உணர்வுகள்ல இருந்து. இதான் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த மாதிரி எப்ப நீங்க செல்ஃப் கம்பேஷன் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்படி பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு பாதி விதமான குறை சொல்லக்கூடிய பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பழக்கமே இல்லாம போயிடும். ஸோ செல்ஃப் கைண்ட்னஸ் அப்படின்றதும் முக்கியம். நான் ஏன் இந்த தப்பு செஞ்சேன், இது ஒண்ணுமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறை சொல்லாம, நானும் ஒரு மனுஷன் தான், எனக்கும் தப்பு வர சான்சஸ் உண்டு, ஆனா அந்த தப்புல இருந்து என்னால மீண்டு வர முடியும் அப்படின்னு எடுத்துக்கணும். சாதாரண மனிதனுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், அவங்களோட வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் தவறுகள் எல்லாம் நடக்கும், இது எல்லாமே இயல்பான விஷயம்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணுங்க. உணர்வுகளை வந்து பாத்தீங்கன்னா அழுத்தாம மிகைப்படுத்தாமையும், ஓகே நான் வந்து என்னன்னு தெரியல இன்னைக்கு காலையில இருந்து ரொம்ப சேடா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எமோஷனை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டுட்டு எப்படி வர்றது அப்படின்னு பாக்கணுங்க. அதை கட்டுப்படுத்த நினைக்காம அதை விட்டு எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு நினைக்கணும். இந்த மாதிரி பண்றதை தான் நம்ம செல்ஃப் கம்பேஷன் அப்படின்னு சொல்றோம். சுருக்கமா சொல்ல போனா நம்மளையே நம்ம அன்பா நடத்துக்கிறது. தோல்வி கண்டாலும் நம்ம வந்துட்டு நமக்கே திட்டிக்காம அதுல இருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு பேசுறது. இது வந்து உடல் நலத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட மன நலத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. எப்ப நீங்க செல்ஃப் கம்பேஷன் விஷயத்த பழகுறீங்களோ அப்பயே உங்களுக்கு மன சோர்வு அப்படின்றது குறைஞ்சு போய் தன்னம்பிக்கை உருவாகுங்க. தன்னம்பிக்கை உருவாச்சுன்னா கண்டிப்பா உங்களை குறை சொல்லக்கூடிய விஷயம் காணாமையே போயிடும். இந்த டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.